ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்னைக்கு வேல்மாறல் பாடலில் 46வது பாடல் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு பாடலையும் வேல்மாறலில் தினமும் 6 முறை பண்ணிட்டு வரோம். இந்த பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி, நீங்களும் வேல்மாறல் பாராயணத்தை தொடங்குங்க. ஒவ்வொரு பாடலையும் தினமும் 6 முறை பாராயணம் பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இன்றைக்கி என்ன பாடல் அப்படின்னா, சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. கண்டிப்பாக இந்த பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி, முருகப்பெருமானே உங்ககிட்ட சொல்கிறதா நினச்சிட்டு வேல்மாறல் பாராயணத்தை தொடங்குங்க. வேல்மாறல் எல்லாராலையும் படிக்க முடியாது. முருகப்பெருமானுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் இது முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஓம் முருகா.